குஞ்சு கோழிக்கு அம்மா இல்லையா?
கோழி வாங்கிட்டியா?
ஆமா.
ஏன்?
அது கூட அம்மா வாங்க.
சரி விடு.
அம்மா எங்க சொல்லு? குஞ்சு கோழியோட அம்மா எங்கே போய்?
அது கூட அம்மா, ஆமா, அது கூட அப்பா வாங்க.
அப்பா அம்மாலாம் செத்து போனாங்கப்பா.
அது கூட அப்பாவா?
ஆ, அப்பா இல்லை, செத்து போச்சு, செத்து போச்சு.
அது கூட அம்மா. பாவம்.
பாவம்ப்பா.
போடுறதுக்கு ஒண்ணு.
ஆமாம் சார்.
அண்ணன் போடுறதுக்கு அதுக்கு அப்பா அம்மா இல்லை கொடுத்துட்டாங்க.
இல்லை. ஆ, எல்லாரும் செத்து போயிட்டாங்க.
பாவம். 2 வயசு.
பாவம். அந்த கோழி குஞ்சோட அண்ணன், அக்கா, தம்பி யாருமே இல்லைப்பா.
ஆறு போல.
யாருமே இல்லை.
துவனுக்கு துவன் துவன் கொண்டுதா.
துருவி கொண்டு விட்டானா?
அம்மா.
துருவன் தான் கொண்டானா? யார் கொண்டது?
தூண்டா கொண்டா.
துருவன் தான் கொண்டானா?
பாவம் கொண்டு கொள்ளைய.
நீ கொல்லலையா?
நான் கொல்ல.
அப்புறம்
நான் வேட்டு கொன்னே எத்திவேன்.
அவனை சொன்னியா? அவனை சொன்னியா?
அம்மா.
கொன்று எத்திருவே நீ தொடாதரான்னு சொன்னியா?
துதாரா.
ஆ,
நானே தாதா சொன்னேன்.
தொடான்னு சொன்னேன் சாமி.
தூர தாதா.
ம், தொடாதரான்னு சொல்லிட்டு இது ஒரு கத்து ஒரு அம்மா இல்லாமல்.
கத்துதா.
ம்.
அதான் அம்மா. அண்ணா, அதுக்கு ஒரு அம்மா வாங்க.
கூட அம்மா செத்து போயிடுச்சுப்பா.
பாவம் எழுந்து போச்சு.
பாவம்.
பாவம் எழுந்து போச்சு.
பாவம்.
அது கூட அம்மா வாங்க.
அதான் அது கூட அம்மா செத்து போயிடுச்சு.
அக்கா போனா பாப்பியா?
என்னது?
அது கூட போனா பாப்பியா?
என்னது?
பா அது கொஞ்சம் கொள்ளியாங்க. அண்ணா, ஏன் கொஞ்சம் கொள்ளியாங்க?
கலர் குஞ்சு கோழியா?
ஏன் கொஞ்சம் கொள்ளியாங்க?
அது செத்து போச்சு.
ஏன் கொஞ்சம் கொள்ளியாங்க?
அதான் செத்து போச்சு.
ஏன் கொஞ்சம் கொள்ளியாங்க?
ஐயோ, அதான் பாப்பா.
ஏன் கொஞ்சம் கொள்ளியாங்க?
உன் குஞ்சு கோழி துருவா கொண்டுட்டான். துருவா குச்சியை கொண்டு அடிச்சு விட்டான் அவன் குஞ்சு கோழியை.
ஆ.
அவன் குஞ்சு கோழியை துருவா குச்சி கொண்டு சட்டுன்னு அடிச்சு கொண்டு விட்டான்ப்பா.
பாவம் குஞ்சு கோழி, என் குஞ்சு கோழி பா.
பாவத்தை.
அக்கா, என் குஞ்சு கோழி எங்கக்கா? என் குஞ்சு கோழியா? தூண்டா கொண்டா குட்டி ஊட்டி தப்பதுதான் குட்டி தூணு தூணு கிடேக்கா.
ஆ, சரி.
குவக்கு வாவா. கொக்கோவா பா குவக்கு வாவா.
ம்
வெடிக்கிட்டேக்கா. குவக்கு வாவா வெடிக்கிட்டேக்கா.
ம்
ஆஃப் பண்ணு.
குவக்கு வாவா வெடிக்கிட்டேக்கா.
கூவா கூவா அடிச்சுக்கிட்டே இருந்தானா?
ஆமா.
சரி, இப்போ குஞ்சு கோழி என்னாச்சு? ஏன் நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கு?
நம்ம வீட்டுக்குள்ள தூணாதுக்குக்கா.
ஆ, எனக்கு
பா அவன் தூங்கு.
குஞ்சு கோழியோட அம்மா எங்கேயா?
ஆ,
தூண் அது கூட அப்பா வாங்க.
அப்பா அம்மாலாம் எங்க? குஞ்சு கோழியோட அப்பா அம்மாலாம் எங்க?
திட்டு போச்சு.
என்னாச்சு?
திட்டு போச்சுப்பா. அது கூட அப்பா வாங்க.
சுச்சு.
செத்து போச்சா?
அதுக்கு ஒரு அப்பா வாங்க.
செத்து போச்சா சாமி?
சரி, அப்போ கோழிக்கு யார் பூவா கொடுப்பாத்தா பாப்பு?
கோழிக்கு யாரு? இது யாருது? உண்மைதானா? வா, சூப்பரா இருக்கு.
சரி, கோழியோட.
உனக்கும் வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் உனக்காண்டி கொடுத்துட்டேன். அண்ணனுது நீ வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
அண்ணா அது ஆகுது.
சூப்பரா இருக்கும். நீ போட்டுக்க.